கவிதையரங்கம். கவிதைகள் வழங்குகிறார் இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள்.
பச்சை அரவம். உன்னுடைய கனவில் பெய்யும் மழையில் நான் நனைவதெப்படி சீப எனக் கேட்டாள். ஒரு சால மரத்தின் அடியில் அமர்ந்திருந்தோம். அவள் என் மடியில் இருந்தாள். வெற்றிலையின் அலர்வாடை வீசும் சொற்கள் மீண்டும் மீண்டும் நெஞ்சில் எதிரொலிக்கின்றன. வானம் தூரம் இல்லாத உயரத்தில் இருந்தோம். தலைக்கு மேல் மிதக்கும் மேகங்கள், காலுக்கு அடியில் பூமி முழுதும். சின்ன சின்ன மலைக்குன்றுகள், சின்ன சின்ன மலைக்குன்றுகள். தங்கம் இறைந்து கிடக்கும் இளவெயிலில் நுணல்மலை அமர்ந்திருந்தது. அவள் காலெங்கும் சின்ன சின்ன சிராய்ப்பு காயங்கள். சிறுமயிரடர்ந்த கால்களின் குதிரைத் தசைகளில் சிவப்பான இரத்தத்தீட்டல்கள். வயிற்றில் பசி ஒரு மிருகம் போல் இரைக்காக அமர்ந்திருக்கிறது. கொன்றைகள் உதிர்ந்து கிடக்கும் துருகள் புலிக்குரலை மீது ஒரு மலை அணில் அமர்ந்து எங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. நான் அஞ்சி அஞ்சி என்றேன். அவளிடம் சிறு அசைவும் இல்லை. அதற்குள்ளா உறங்கிவிட்டாள். நல்ல களைப்பு போலும். அவள் தலையை என் மடியில் தூக்கி நிலத்தில் வைத்துவிட்டு நான் அமர்ந்தபடியே உள்ளங்கையளவு கல் ஒன்றை எடுத்து அணிலை நோக்கி விசைகொண்டு எறிந்தேன். அது துருகள் மீது பட்டு விலகி பள்ளத்துக்குள் பாய்ந்தது. அணில் துள்ளி பக்கத்திலிருந்த மரத்தில் தாவி ஏறி ஓட அதன் மீதிருந்த வெண்குருகுகள் சடசடவென பறந்தோடின. ஓசை கேட்டு கண் விழித்தாள். பசிக்கிறதா என்றேன். ஆமாம் என்றாள். சிவப்பரிசி மறைய உடும்புக்கரியிற்று வயிறார உண்ட காணவ பெண்ணல்லவா, என்ன செய்வாள் பாவம். கொஞ்சம் பொறு, ஏதாவது கொண்டு வருகிறேன் என்கிறேன். நீ செல்ல வேண்டாம் சீப, இங்கேயே இரு, இல்லையெனில் என்னையும் அழைத்துச் செல் என்றாள். அதோ அந்த ஊரா குதிரை மலை தாண்டினால் மருதங்குடிக்கு போய்விடலாம், வா செல்வோம் என்றேன். பாணர் கூட்டம் ஒன்று நேற்று எதிர்படும்போது சொன்னது, ஊரா குதிரையின் மறுபுறம் உள்ள வாணி நதிக்கரையில் ஒரு மருதக்குடி உள்ளதாம். வழியெங்கும் சரளைக்கற்கள் கரடுமுரடாயிருந்தன. மலைநதி ஓடிய குறுந்தடத்தில் யானைகள் நடந்து நடந்து பாதை சமைந்திருந்தன. அந்த இறக்கங்கள் வழியாக புதர் செடிகளும் குறுமரங்களும் இடையே இறங்கிக் கொண்டே இருந்தோம். அரவம் கேட்டு சிறு சிறு உயிர்கள் ஓடி மறைந்தன. ஒரு மலையெலி சட்டென திகைத்து நின்று பார்த்தது. நான் அதன் கண்களை நோக்கினேன். மிளகை போன்ற கண்கள். மலைநாடெங்கும் மரங்களிலும் கற்றூண்களிலும் நெடும்பாம்பாய்ச் சுற்றி படர்ந்து நிலமளித்து எங்கள் குலமளித்த குறுங்கோலகம்.
பச்சை அரவம். அதில் மினுங்கும் நூறு நூறு கண்ணங்கரு சிறுகண்கள். நினைக்கும் போதே அச்சமாயிருந்தது. மருதக்குடிகள் வசிக்கும் இடங்களிலும் அரவங்கள் உண்டு. நீர் அரவம். ஓவென்று சத்தமிட்டு நீண்டு புரண்டோடி கரையெல்லாம் அன்னம் வளர்க்கும் நதிகள். அங்குதான் எங்களின் எதிர்காலம். ஏழிலை கிழங்கு போன்ற இந்த பெண், இவளுக்காகவாவது நான் அங்கு செல்ல வேண்டும். பெருமழையில் மறிகள் நனைந்து செல்லும் கனவொன்று கண்டேன். மறிகளும் மழையும் குன்றாவளத்தின் நிமித்தகம். அந்த கனவை இவளிடம் சொன்னேன். உன்னுடைய கனவில் பெய்யும் மழையில் நான் நனைவதெப்படி சீப என்கிறாள். காற்றில் நிலமெங்கும் அலையும் பஞ்சிப்பூச்சி போல எம் மக்கள் ஐந்திணைகளிலும் அலைகிறார்கள். எறும்பு கூட்டத்தில் நெருப்பு பொறி விழுந்தது போல் சிதறியது குடி. பற்றிக்கொள்ள ஏதுமற்ற திக்கற்ற கூட்டத்தில் பூவைப்போல் நம்பிக்கையாய் மலர்கிறது ஒரு வரி. யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதை பற்றி கொள்வோம் எம் சிறுபெண்ணே. யார் கனவின் மழையில் யார்தான் நனைய முடியும்? பிச்சிப்பூ வச்சகிளி. ஊட்டியின் கொண்டையூசி வளைவுகளில் திரும்பி திரும்பி மேலேறிக் கொண்டிருக்கிறது ஒரு வாகனம். காலையின் மென்வெயிலில் ரகசியமாய் சிரித்துக் கொள்கின்றன சாலையோர மஞ்சள் குறுக்கத்தி பூக்கள். பனி இல்லை, குளிர் இருந்தது, நடுக்கம் இருந்தது. பச்சை வண்ணப் பேருந்துகள் எதிர்வரும் போதெல்லாம் தலையின் உள்ளே சுடிதார் போர்த்தலை மேம்படுத்திக் கொள்கிறாள். அவன் இடுப்பில் உள்ள கையை மேலும் இறுக்கி முதுகில் முகம் புதைத்துக் கொள்கிறாள். தேநீர் கடையில் ஒருவன் இவளையே பார்க்கவும் பதறி தலையை குனிந்து கொள்கிறாள். பள்ளத்தாக்கை நோக்கி நிற்கும்போது அவன் கைகோர்த்து தோள் சாய்த்து சொல்கிறாள், போதும், திரும்பலாம், என்னால் முடியல. மலையெங்கும் வளைந்து வளைந்து செல்கிறது பாதை மேலும் கீழுமாய். உதிரிப்பகையின் சொற்கள். ஒரே ஒரு முறைதான் உன்னை நான் அடித்தேன், நூறு முறை அணைத்த கரங்களால். ஒரே ஒரு முறைதான் உன்னை வைதேன், நூறு முறை முத்தமிட்ட உதடுகளால். அன்பே, ஒரே ஒரு முறைதான் உன்னை கொலை செய்தேன், நூறு முறை எழுதிய கவிதையால். எனக்கு எதிராக திரட்ட முடிந்தது எல்லாம் சின்னஞ்சிறு எறும்பு படையை மட்டுமே. போர் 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 என கத்திக்கொண்டு அவை உன்னை நோக்கி ஆவேசமாய் ஓடி வரும்போது மிதித்து விடாமல் இரு என் பெரும்பகையே. உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்றுதான் கிளம்பினேன். அப்புறம் தேவைப்படும்போது நான் யாரை கொல்வது என அஞ்சித் திரும்பினேன் ஆதிப்பகையே. எல்லோரையும் நேசிப்பது இயலாத காரியம். உன்னை மட்டும் என் பகையாகவே நேசிக்கிறேன் என் பிரிய பகையே. நண்பா ஒரு கை கொடு, நண்பா ஒரு வாள் கொடு, நண்பா ஒரு பகை கொடு.
நம்மிடம் ஆளுக்கொரு கத்தி இருக்கிறது என்பதற்காகவா வெட்டி கொள்ள வேண்டும் நண்பா? உன் மரணச் செய்தி கேட்டதும் நிஜமாகவே வருந்தினேன். நானல்லவா உன்னை கொன்றிருக்க வேண்டும் பகையே. அட்டைக்கத்தியை கையில் கொடுத்து துணி பொம்மையை குத்திக் கொள்வது ஒரு விளையாட்டு. அதை ஒரு கவிஞன்தான் வடிவமைத்திருக்க வேண்டும். நல்ல போகத்தில் அறுக்கும் அவமானம் வெறியாய் வடிவெடுக்கிறது. அப்போது அதன் பெயர் போகமும் அல்ல, அவள் காதலியும் அல்ல. தினமும் விஷம் தேய்ந்த நினைவுகள் வார்த்து பகை பூக்கும் மரம் ஒன்றை அடிநெஞ்சில் வளர்த்து வருகிறேன். கண்ணங்கரேல் என வெஞ்சினத்தில் பழுத்த கனி ஒன்று உதிக்கும் நாளில் நான் அதை உனக்கு கொடுப்பேன். அதன் பின் நாம் பகையாவோம் நண்பனே. நோய்மையின் சொற்கள். இரவெல்லாம் வெக்கை. நான் மூன்று கவிதைகள் எழுதினேன். தங்கப்பல் உள்ள குரங்குகள் பற்றி ஒன்று, யானை மிதித்து கொன்ற பாகனை பற்றி ஒன்று, வெடுக்கென்று தாவும் வெட்டிக்கிளிகளை பற்றி ஒன்று. மூன்றும் விடியலில் நகரத்துக்குள் நுழைந்தன. குரங்குகள் இணையத்தில், யானைகள் இலக்கிய கூட்டத்துக்குள், வெட்டிக்கிளிகள் பூங்காக்களுக்கு, அண்டங்காக்கைகள் நகரத்தை நீங்கும் மாலை போதில் அவை மீண்டும் கவிதைக்கு திரும்பிவிட்டன. இந்த இரவும் எழுத வேண்டும். நட்சத்திரங்களை கொத்தி தின்னும் வினோத புல் ஒன்றை பற்றியும், பிசாசுகளுக்கு நகம் வெட்டும் ஒற்றை முனி பற்றியும். சட்டைப்பையில் வீட்டைச் சுமந்து கொண்டிருப்பவன் அதை அடிக்கடி எடுத்து வருடி கொடுக்கிறான், ஒரு நாய்க்குட்டியை வருடும் வாஞ்சையோடு. சட்டைப்பையில் இருக்கும் வீடு எப்போதாவது குரைக்கும் போது அவன் பதறுகிறான். சட்டைப்பையில் வீடு உள்ளவன் கழுத்தில் மாலை ஆறு மணி நீளத்துக்கு ஒரு கயிறு கட்டப்பட்டுள்ளது. வழக்கத்தின் உலர்ந்த புல்வெளிகளில் சீதோசனமற்ற வானிலைகளில் தன் மறிகளை மேய்த்து திரும்புகிறான். சட்டைப்பையில் வீடுள்ளவன் பிரம்புகளின் மொக்கை நகைச்சுவைக்கு பல்லை இளிக்கிறான். எளிய மிரட்டல்களுக்கு பயந்து பிழைக்கிறான். சட்டைப்பையில் வீடுள்ளவன் மூன்றாவது ரவுண்டில் எலுமிச்சை கடிக்கிறான். இணையத்தில் பொங்கல் வைக்கிறான். சட்டைப்பையில் வீடுள்ளவன் தொலைதூர பிரயாணங்களில் ரயிலின் கடைசி பெட்டியாக தன் வீட்டையும் இணைக்கிறான். இறங்கும்போது கவனமாக அதை தன் சட்டைப்பையில் வைத்துக் கொள்கிறான். பெரும்பொழுது. பழுத்த இலைபோல் நினைவுகள் உதிர்கின்றன. இந்த கோடைக்கு வயது இரண்டாயிரத்துக்கு மேல். இங்கு ஒரு மலைக்குதிரை இருந்தது. முதுகில் மேகங்கள் அழகர் போல் அமர்ந்திருக்க குதிரை ஒன்று நின்று கொண்டிருப்பது போன்ற மலை. ஊரா குதிரை என்பனர் பெரியோர். அது எங்கு ஊர்ந்து போனது என்கிறான் பேரன். அது போனது ஒரு ஊழிக்காலத்தின் ஈவன்ட் ஹாரிசனுக்குள். அது போனது திரும்ப முடியாத இறந்த காலத்துக்குள். யாளிகள் நிலமெங்கும் துள்ளிக் கொண்டிருந்த மழைக்காலத்தில் என் அம்மை பிறந்தாள். அப்போது கொன்றைகளில் மலரும் புலிகளைக் கண்டு அஞ்சும் யானை கன்றுகளும் பிறந்திருக்கவில்லை. வானம் எங்கு தரையில் இருக்குமோ அங்கு பிறந்தாள். உயரத்தில், அவ்வளவு உயரத்தில். வெண்கருண்ட மேகங்களுக்கு கீழ் மலைத்தொடர்களுக்கு இடையே தைலவண்ண நதியோடும் ஒரு கரையில் ஆலமரக்கூட்டில் ஒரு முட்டையில் ஒரு கண்ணங்கரு காகமாய் பிறந்தேன் நான். ஊரா குதிரை முழுதாய் வளராத காலம். புலிப்பரல் தம்முடன் கரிக்களிராடும் வசந்தம். காக்கா என்ற பாட்டில் கானகம் செழித்தது. முதல் கோடை வந்தபோது புலியண்ணன் பிறந்தான். இரண்டாம் கோடை யானையை பிரித்தது. மூன்றாம் கோடையில் நிலங்கள் பிரிந்தன. ஐவகை நிலமென பையத் திருந்தின. ஒவ்வொரு கோடையாய் ஒவ்வொன்று போச்சு. பழுத்த இலைபோல் நினைவுகள் உதிர்கின்றன. பேயுரு. கடல் சலனமற்ற நீளமாய் இருந்தபோது நீலி அளவைவாதத்தின் குழந்தையாய் இருந்தாள். மாதங்கியின் கால்களில் சதிராட்டமில்லை. துவராடை தரித்த ஆசீவகப் பள்ளிகளில் பேச்சி தர்க்கம் கற்றுக்கொண்டிருந்தாள். பூரணமும் பொற்களையும் கொன்றை மலர் போன்ற வண்ணப் பிக்குணிகள். கடல் கடுத்த காலங்களில் துவராடைகள் செந்நிறம் கொண்டன. மாதங்கி யட்சியானாள். பேச்சி யட்சியானாள். காமலோகத்து பொற்பூக்களாக விரும்பாத பெண்கள் பேயுரு கொண்டு சூறைக்காற்றாய் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இக்கவிதையின் விஷம் நீலியின் வன்மம். இதன் உஷ்ணம் பொற்கொடி வெப்பம். இதன் ஆங்காரம் சிவப்பியின் ரத்தம். இதன் பாதகம் கருப்பியின் சூளுரை. மூன்று குதிரைகள். அன்னை மூன்று குதிரைகளை பிரசவித்தாள். ஒரு குதிரை நெருப்பாலானது. நெருப்பைப் போல் பூமியிலிருந்து வானுக்குச் செல்வது. காலூந்தி வானிலேயே திரிந்து கொண்டிருப்பது. இன்னொரு குதிரை நீராலானது. வானிலிருந்து பூமிக்கு வருவது. தன் எடையால் எதையும் அசைப்பது. தன் நீர்மையால் எதையும் கதைப்பது. தன் பாரம் தாங்காமல் ஆழ ஆழ சென்று கொண்டிருப்பது. மற்றொரு குதிரை காற்றாலானது. தானாக தன்னை அறிவிக்காதது. சிறகற்ற சிறகில் வானுக்கும் பறப்பது. எடையற்ற பூமியில் அமிழ்வது. அன்னை அக்குதிரைகளுக்கு பெயரிட்டாள். சத்தியம், சிவம், சுந்தரம். நெருப்பாய் பறக்கும் குதிரையை காற்றில் கட்ட முயன்றான் மனு. நீராய் அமிழும் குதிரையை காற்றில் கட்ட முயன்றான் புத்தன். காலாதீதத்தில் அதிர்ந்து கொண்டிருக்கிறது ஒரு பறை. அடிமுடி அளக்கவொண்ணா பேரிருப்பாய் அம்பலத்தாடுவான் பாதங்கள் அந்தரத்தில் சுழன்றாடுகின்றன. காலத்தை அள்ளி அம்பரம் தரித்து, காலத்தை தொட்டு திருச்சாந்திட்டு, காலத்தை எடுத்து கருவியாய் மீட்டி, காலத்தை திரட்டி படையாய்ச் சமைத்து தெற்கு வாசல் முன் காலத்தின் குரலாய் வந்து நிற்கிறான் நந்தன். சடசடத்த நெருப்பு குண்டத்தின் செந்நீல நாவுகள் குளவையிடுகின்றன. பறையொலியின் உக்கிரத்தில் காலம் கருகுகிறது. நாவாய் விண்தீண்டி திரும்பும் நெருப்பில் ஒரு நாவு கேட்கிறது. நந்தனே, நீ எத்தனையாவது நந்தன்? எல்லையிலா பெருவெளியில் முடிவற்று நிகழ்ந்து கொண்டிருக்கும் உன் வருகை எப்போது நிற்கும்? காலமாய் நிற்கும் நந்தன் சொல்கிறான். விண்ணேகும் செம்புறவியே, வரலாறு எங்கு விடுகிறது அங்குதான் முடிவார்கள் நந்தன்கள். இங்கு காலம் எவ்வளவு நீளமோ நந்தன்களின் கால்களும் அவ்வளவு நீளமே. அவர்கள் அதை தாண்டிக் கொண்டே இருப்பார்கள், வந்து கொண்டே இருப்பார்கள்.
நிலவின் ஒளியை நீராக மாற்றும் சந்திரகாந்தம் நான். இந்த மலைவனத்தின் பால்யம் தொட்டு இப்பெயரற்ற நதிக்கரையில் கிடக்கிறேன். பௌர்ணமி இரவுகளில் புலியின் கண்களில் ஒளிரும் இளம்பச்சை மரகதம் என் சகோதரன். எம் முத்தச்சனின் குறட்டை ஒளி போல் உருமும் அவன் குரலில்தான் மூங்கிலரிசிகள் விளைகின்றன. இம்மலையெங்கும் புதைக்கப்பட்ட எம் மூதாதைகளின் மண்டையோடுகள்தான் பலாக்காய்கள். வேண்டுமானால் அவற்றை உடைத்துப் பாருங்கள். உங்கள் வரலாற்றை பார்த்து அவை உள்ளுக்குள் இளித்துக் கொண்டிருக்கும். எம் குடிகளின் பச்சை நரம்புகள்தான் இவ்வனவேர்கள் என சொல்லவும் வேண்டுமா? இந்த மழைக்காலத்தின் முதல் துளி விழுகிறது ஒரு சின்னஞ்சிறு பெண் நாசியில். அவள் அனாயசமாய் அதை தனது இடது கைகளால் துடைத்துக் கொள்கிறாள். அடுத்த துளி ஒரு பூவில் விழுகிறது. அடுத்த துளி ஒரு கல்லில். அடுத்த துளி கடலில். ஒரே ஒரு துளி இம்மழைக்காலம் முழுவதும் பெய்யாமல் வானிலேயே தங்கி நிற்கிறது. அந்த கடைசி துளிக்குத்தான் காத்திருக்கிறது பிரபந்தம். ரகசியம், இதை வைத்துக்கொள் என்றாள். எங்கே வைத்துக் கொள்வது என்று யோசித்தேன். எல்லா ரகசியங்களையும் வைத்திருக்கும் அறையில் வைத்துக் கொள்ளலாமா? அவ்வளவு பெரிய ரகசியம் அல்லவே இது. ஒரு பூனைக்குட்டியிடம் அதை கையளித்தேன். ரகசியம், இதை பத்திரமாய் வைத்துக்கொள் என்றேன். மறுநாள் எல்லா பூனைகளும் சொல்லிக்கொண்டு திரிந்தன, ரகசியம், இதை பத்திரமாய் வைத்துக்கொள் என.
கவிதைகள் வழங்கினார் இளங்கோ கிருஷ்ணன் அவர்கள். கவிதையரங்கம் நிறைவு பெறுகிறது.